ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து பேக் எப்படி ஈஸியாக ஒரு பர்ஃபெக்டான ஃபினிஷோடு நம்ம எப்படி தைக்கலான்னு பார்க்கலாம். ஆல்ரெடி நான் வந்து பாருங்கள், ஆல்ரெடி நான் ட்ரா பண்ணி வச்சுருக்கேன். இதை ரிமூவ் பண்ணலை. ஏன்னா இதை நம்ம ரிமூவ் பண்ணிட்டா நம்மளுக்கு வந்து அதனுடைய ஸ்டிச்சிங் வந்து இது நல்லாவும் இருக்காது, பர்ஃபெக்டாக இருக்காது. இதை நம்ம அப்படியே வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணும்போது ஒரு சூப்பர் லுக்கு ஒன்று கிடைக்கும். நம்ம இப்போ அதை தச்சு பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் தச்சிட்டேன். இப்போ இதை நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இப்போ வந்து நான் ஃபினிஷ் பண்ண போகிறேன்.
இதுதான்.
சரி, ஓகே வாங்க. இப்போ இந்த சைடில் நம்ம நான்ச் போட்டுக்கிறோம். இந்த we shape வர இடத்துல நான்ச் போட்டுக்கிட்டு இப்போ நம்ம திருப்ப போகிறோம்.
ம்.
வாங்க, இப்போ நம்ம இந்த எட்ஜில் ஒரு தையல் போட்டு எடுத்துக்கிட்டு பார்க்கலாம்.
ம். ம்.
ஃபைனலாக நம்ம தைச்ச இந்த ஷேப் இப்படி தான் இருக்கும். இங்கே பாருங்கள், ஷேப் கரெக்டாக வந்துடுச்சு பாருங்கள். ஷேப் கரெக்டாக வந்துச்சு. Thank you friends.